உபவாசத்தை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உபவாசத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்படி உபவாசித்தார் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், அவர் நாற்பது நாள் உபவாசம் பண்ணின பிறகு அவருக்கு பசி உண்டாயிற்று என்று பார்க்கிறோம். அந்த பசி உண்டாயிற்று என்பது போல அப்போது அங்கே பிசாசானவன் சோதனைக்காரன் கல்லுகளை காட்டி அப்பங்களாக்கும்படி சொல்கிறார். அதற்கு தேவன் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்று உப ஆகமத்தை அங்கே சுட்டி காட்டி பேசுகிறார். அது மட்டுமல்ல, பாருங்கள், பிசாசு எப்படி அவரை சோதிக்கிறார் என்று பாருங்கள். நம்மையும் கூடத்தான் அநேக நேரம் இந்த உபவாசத்தின் நேரத்திலே கூட, அதற்கு முன்னும் சரி பின்னும் சரி, பிசாசானவன் சில காரியங்களை நமக்கு முன்னிறுத்தி நமக்கான இச்சைகளை தூண்டும்படியாக, நமக்கான காரியங்களை ஆசையை நமக்கு விருப்பத்தையும் ஆசையும் உண்டாக்கும்படியாக செய்கிறான். பாருங்கள், இங்கே மத்தேயு நாலாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை பாருங்கள். அப்போது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்துக்கு கொண்டு போய் தேவாலயத்து உப்பரிகள் மேல் அவரை நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இராதபடி அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான். பாருங்கள், பிசாசும் கூட இங்கே வசனத்தை காட்டித்தான் அங்கே க இயேசு கிறிஸ்துவானவரிடம் அங்கே பேசி கொண்டிருக்கிறதை நாம் இங்கே காணலாம். பாருங்கள், எல்லாவற்றிலுமே இங்கு பிசாசுக்கும் வசனம் தெரியும். அதைத்தான் நான் இங்கே சொல்கிறேன். ஏனென்றால் அவன் தேவதூதனாக இருந்து தேவ அதாவது கர்த்தரால் படைக்கப்பட்டவர் தான் அந்த தேவதூதன். அவன் தேவதூதனாக இருந்து பெருமையினாலே விழுந்து போனான். அப்போது அவனுக்கு தேவனுடைய காரியங்கள் எல்லாவற்றையும், அதாவது வசனம் உட்பட அவனுக்கு தெரிகிறது. பாருங்கள், அப்போது தேவன் சொன்னது காரியம், உன் தேவனாய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறது என்றார். பாருங்கள், மறுபடியும் பிசாசு அவரை மிக உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து, நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளையெல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். அப்போது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். அப்போது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். பாருங்கள், இங்கே மத்தேயு நான்காம் அதிகாரம் அங்கே பார்த்திருக்கிற காரியங்களை நாம் பார்த்தோம் என்றால் தெரியும். ஒன்றிலிருந்து பதினொன்று வரை நாம் அங்கே படித்து பார்த்து தான் அவற்றை குறித்து தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது மட்டுமல்ல, லூக்காவிலும் நாலாம் அதிகாரம் அதே ஒன்றிலிருந்து அங்கே பதிமூணு வரை பார்த்தீர்கள் என்றால் அங்கே தெரியும். பாருங்கள், இவையெல்லாம் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதை தெளிவாக?
வேத வாக்கியங்கள் இப்படி இருக்கிறது. இவற்றை கொண்டு தான் பிசாசு சோதிக்கிறான் மனிதர்களை என்று அங்கே நாம் தெளிவாக பார்க்கிறோம். பாருங்கள், எதுவுமே எந்த காரியமே, அதாவது சோதனை வருகிறது என்றால் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தராகிய தேவன் உபவாசத்தை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். உபவாசத்தின் முடிவிலே அவருக்கு உண்டான சோதனைகள். அப்போது மூன்று காரியங்களை முன்னிறுக்கிறார். ஒன்று, உபவாச நேரத்திலேயே நமக்கு உண்டான காரியம் பசி இருக்கும். பாருங்கள், பசிக்கும். நம்ம உபவாசம் இருந்து மூன்று நாள் இருந்தாலும் சரி, இருபத்தோரு நாள் இருந்தாலும் சரி, நாற்பது நாள் இருந்தாலும் சரி, ஏழு நாட்கள் இருந்தாலும் சரி, இப்படி உபவாசத்துக்கென்று நாட்களும் இருக்கிறது, அந்த நாட்களுக்கான காரியங்களும் இருக்கிறது. அப்போது நாம் உபவாசித்து ஒரு வேளையாக இருந்தாலும் சரி, இரண்டு வேளையாக இருந்தாலும் சரி, நமக்கு உபவாசம் முடித்த பின்பு நமக்கு பசி உண்டாகும். ஆனால் அந்த பசி உண்டாக்கக்கூடிய காரியத்தில் இங்கே பாருங்கள், அந்த பசியைத்தான் முதலாவது சாத்தானானவன் கையில் எடுத்து கொண்டிருக்கிறான் ஆயுதமாக. பாருங்கள், அந்த கல்லுகளை அப்பங்களாக்கும்படி சொல்லும், உன்னால் முடியும் என்று சொல்லி நீ தேவனுடைய குமாரனானால் என்று கூட அங்கே அவர் தேவனுடைய குமாரன் என்பதற்கான ஒரு காரியத்தை, அதாவது அவர் அப்படித்தான் உறுதியான காரியமாக இருக்கும், தேவனுடைய குமாரனா இதை செய்ய. அதே மாதிரி தான் நமக்கும் இன்றைக்கு பாருங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கும் சோதனைக்கான சில காரியங்கள் இருக்கும் பொழுது நமக்கும் நீ கிறிஸ்துவ பிள்ளைதானே, நீ தேவனை நேசிக்கிறவதானே, உனக்கு ஏன் இப்படி வந்தது என்று தான் இன்று அநேக காரியங்கள் இருக்கும். பாருங்கள், இந்த இந்த சோதனையின் காரியங்களை கொண்டு, அதாவது பசியின் நேரத்திலும் கூட அதே போல பாருங்கள், அடுத்த காரியம் என்ன என்று பாருங்கள். நீ மேலிருந்து கீழே குதியும், தம்முடைய தூதர்களுக்கு கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, உன்னை தாங்கும்படி தூதர் கட்டளையிட்டிருக்கார் என்று எழுதியிருக்கிறதை சொல்லி, அதாவது ஒரு காரியத்தை, அதாவது மாறான ஒரு காரியத்தை, தேவையில்லாத ஒரு காரியத்தை புகுத்துதல். மூன்றாவது பார்த்தீர்கள் என்றால், என்னை அதாவது கர்த்தருடைய மகிமையும் கர்த்தருடைய வல்லமையும் விட்டுவிட்டு சாத்தானுடைய காரியங்களுக்கு, அதாவது உலக காரியங்களுக்கு நம்மை உட்படுத்தக்கூடியதான ஒரு காரியத்தை உண்டாக்குவது. பாருங்கள், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதாவது நம்மளுடைய மாமிசத்துக்குரியான காரியங்கள், அதைத்தான் பசி. இந்த பசி என்பது கொண்ட நம்மளுக்கு உள்ளக்கூடிய சரீரத்துக்கான தேவைகள். இந்த சரீர தேவைகளை நாம் நிறைவேற்றுவதற்கான ஒரு உந்துதல். பாருங்கள், தேவனுக்கென்று நாம் வைராக்கியமாக இருப்போம், தேவனுடைய காரியங்களை நாம் முன்னிறுத்தி செய்வோம். அந்த நேரத்திலே நம்ம சரீரத்தை பாதிக்கக்கூடியதான காரியங்கள், நம்ம சரீரத்திலேயே தாக்கக்கூடியதான சில பலவீனங்கள், சில காரியங்களை அங்கே சோதனைக்காரன் கொண்டு வருகிறான். பாருங்கள், இப்படித்தான் அநேக கிறிஸ்தவர்களை கூட இந்த உபவாசம் என்பது, அதாவது உபவாசம் என்பது தேவனோடு நெருங்கி இருத்தல் என்று நான் சொல்லிவிட்டேன். இது வெறும் பட்டினி இருப்பதை மட்டும் குறிப்பதல்ல, நாம் ஏதோ சாப்பிடாமல் இருப்பதை மட்டும் குறிப்பதுதான் உபவாசம் என்று அல்ல.
தேவனுடைய இருக்கக்கூடியதான அவரோட நெருங்கி இருக்கக்கூடியதான காரியங்கள் எல்லாமே நம்முடைய இருதயத்திலே தேவனை நோக்கி பார்க்கக்கூடியதான எல்லா காரியங்களுமே நாம் வந்து அங்கே சொல்லப்படுகிற காரியம் எல்லாம் உபவாசத்துக்கு தான் குறிக்கும். பாருங்கள், அங்கே வயிறும் வயிற்றை பட்டினி போட்டிருப்பது பட்டினி. இன்று அநேக நிறைய தியா தியானம் பண்ணுகிறோம் என்று சாப்பிடாமல் கொள்ளாமல் கூட இருப்பார்கள். ஆனால் நான் அதை குறித்து சொல்லவில்லை. நான் சொல்லுகிற காரியம் இங்கே உபவாசிப்பது வெறும் பட்டினியை மட்டும் குறிப்பதான காரியம் அல்ல. நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு நேராக, நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் மூன்றையுமே தேவனுக்கு நேராக ஒடுக்கி அவரை நோக்கி பார்த்து அவரிடத்தில் அமர்ந்திருந்து ஜெபிப்பது தான் அங்கே உபவாசம் என்று நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அப்போது அந்த உபவாச நேரத்திலேயோ அந்த உபவாச நாட்களிலோ கூட நமக்கு அநேக சோதனைகள் வரும். பாருங்கள், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதினால் தான் உனக்கு இந்த காரியம், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதினால தான் உனக்கு இந்த வியாதி, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனால தான் உனக்கு இந்த கஷ்டம், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனால தான் உனக்கு இந்த பலவீனம், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனால தான் உனக்கு இந்த நஷ்டம் என்று உலக பிரகாரமான காரியம், அதாவது உலக ஆட்களாக, உலக மனிதர்களாக, நம்முடைய சக மனிதர்களாக எல்லோரும் சொல்லக்கூடியதான காரியங்கள் இதுதான். இவைத்தான் நான் சோதனையின் நேரம், சோதனையின் காலம் என்று சொல்கிறேன். பாருங்கள், பிசாசு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனிடத்தில் அவரிடத்தில் எப்படி வந்தான் என்று நமக்கு தெரியாது. அவரை குறித்து இங்கு சோதனைக்காரன் பிசாசு என்று தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அநேக இடங்களிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், வேதாகமம் முழுவதும் பார்த்தீர்கள் என்றால், இந்த பிசாசு நம் நம்ம பார்க்கும்போது நம்முடைய நாம் மற்ற காரியங்களிலே படங்களிலோ மற்ற விதத்திலேயோ பார்க்கும்போது நாம் கற்பனை நினைக்கும் போது ரெண்டு கொம்போ அல்லது கூரான வா பற்களையோ அல்லது கூரான விரல் நகங்களையோ கொண்டதாக வரமாட்டான். சக மனிதர்களாகத்தான், அதாவது உலக காரியங்களை முன்னிறுத்தக்கூடியதான உலக விருப்பங்களை நாம் உள்ளுக்குள்ளாக நுழைக்கக்கூடியதான ஒரு மனிதனாகத்தான் நமக்கிடம் வருவான். பாருங்கள், நீ ஏன் ஆண்டவர் ஆண்டவர் என்று இருக்கிறாய்? இதை விட்டு விட்டு ஆண்டவரை விட்டு விட்டு நீ உலக காரியத்தில் இருக்கலாமே. நீ ஆண்டவர் ஆண்டவர் என்று ஏன் கோயிலுக்கு போகிறாய்? ஆண்டவர் ஆண்டவர் என்று ஏன் வேதாகமத்தை படிக்கிறாய், பைபிளை படிக்கிறாய்? நீ பைபிள் படிக்க வேண்டாம். எதற்காக நீ உட்கார்ந்து ஆண்டவர் நோக்கி பார்க்கிறாய்? பாரு, எவ்வளோக்களோ நீ அவரிடம் போகிற அவ்வளோக்களோ கஷ்டங்களும் நஷ்டங்களும் தானே வருகிறது. உனக்கு என்ன இதில் கிடைக்கிறது? பாரு, பலவீனத்தோடு ஏன் இதை பண்ணுகிறாய் என்று இப்படித்தான் நம் காரியத்தை நாம் கர்த்தரிடத்தில் நெருங்க முடியாதபடி, கர்த்தருடைய மகிமையை நாம் பெற்றுக்கொள்ள முடியாதபடி தடை செய்யக்கூடிய நபர்கள் நம்ம கூட இருப்பார்கள். அது நம்முடைய பெற்றவர்களாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், நம்முடைய கணவனாக இருக்கலாம், நம்முடைய மனைவியாக இருக்கலாம், நம்மை பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற நபர்களாக இருக்கலாம். பாருங்கள், நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்ட மனிதர்களை கொண்டுதான் நாம் தேவனுக்கென்று நெருங்கி இருக்கக்கூடியதான காரியங்கள், தேவ மகிமையை நாம் பெற்றுக்கொள்ள முடியாதபடி, தேவ காரியங்கள் நாம் செய்ய முடியாதபடி தடை செய்யக்கூடிய நபர்கள் இப்படித்தான் இருப்பார்கள், இப்படித்தான் எழும்புவார்கள், எழுப்பப்படுவார்கள். பாருங்கள், தேவனுக்கென்று நாம் வைராக்கியமாய் எழும்பி நிற்கிற சமயத்தில் நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள், நான் அதாவது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நம்ம பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, சகோதரர்களாக இருந்தாலும் சரி, சகோதரி குடும்பமாக இருந்தாலும் சரி, கணவன் குடும்பமாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தேவ காரியத்துக்கு விரோதமாக நம்மளை உட்படுத்துவார்கள் என்றால் தயவு செய்து நீங்கள் அதற்கு உட்படாமல் தேவனுக்கென்று, தேவ காரியத்துக்கென்று, தேவ வார்த்தைக்கென்று நீங்கள் வைராக்கியமாக இருக்கும் பொழுது தேவன் இம்மையில் மட்டுமல்ல உங்களை மறுமையிலும் ஆசீர்வதிக்க வல்லவர். அதைத்தான் நான் சொல்கிறேன். இதோ நம்ம உலக வாழ்க்கை வாழ்கிறோம். உலகத்தை முடிந்து நம்ம வாழ்க்கை முடிந்து போன போது நாம் நாம் ஏதோ ஆண்டு நம் போய் நம்ம அடக்கம் பண்ணப்படுவோம் என்பது அல்ல, ஆண்டவரிடம் போவோம் என்பது அதை பற்றியதான ஒரு காரியமே அல்ல. எல்லா கிறிஸ்தவர்களும் ஒரு காலத்திலே நம் பாவங்களை விட்டு மனம் திரும்பி தேவ கர்த்தரே தெய்வம் என்று எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகத்தான் இருப்போம். எல்லோரும் அந்த காரியத்தை தான் முன்னிறுத்தி வைப்போம். பாருங்கள், நீங்கள் ரோமன் கத்தோலிக்கா இருக்கலாம், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நபர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, நாம் ஒரு ஒரு நேரத்திலே ஒரு கன பொழுதிலே நாம் நம் பாவங்களுக்காக நாம் மனஸ்தாபப்பட்டு கர்த்தரே தெய்வம், அதாவது இயேசு கிறிஸ்துவை நோக்கி, ஏனால் அவரும் இயேசு கிறிஸ்துவும் நம்மளுடைய தெய்வம் என்று ரோமன் கத்தோலிக்கும் சரி, சபையாட்களும் சபையாட்கள் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் தெய்வம் என்று நினைக்கிறோம். ரோமன் கத்தோலிக்கர் அவர்கள் இருக்கக்கூடிய புனிதர்களையும் தெய்வங்களாக நினைக்கிறார்கள், மற்றவர்களையும் தெய்வமாக நினைக்கிறார்கள். ஆனால் நாங்கள் சபையைச் சேர்ந்த மக்கள் கிறிஸ்து ஒருவரே தெய்வம் என்று நினைக்கிறோம். இது மட்டும்தான் வேறுபாடு. அவர்கள் மற்ற காரியங்களை எல்லாம் ஆக அந்த ரோமன் கத்தோலிக்குள்ள மக்களும் கூடத்தான் இயேசு கிறிஸ்துவை தெய்வம், அவரே தெய்வம், அவர்தான் தெய்வம் என்று அவர்களும் நினைக்கிறார்கள். ஆனால் அவர் மட்டுமே தெய்வம் என்று அவர்கள் நினைப்பது இல்லை. அதைத்தான் நான் இங்கே சொல்ல வருகிறேன். அவர் மட்டும்தான் தெய்வம். அவரும் தெய்வம் என்பது அல்ல, அவர் மட்டும்தான் தெய்வம். அவரே சொல்லியிருக்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் அப்படி என்றுதான் சொல்லியிருக்கிறார் ஒழிய நாங்கள் என்று அவர் சொல்லவே இல்லை. பாருங்கள், நன்றாக பாருங்கள், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று தான் சொல்லியிருக்கிறார். அப்போது அவர் நானே என்று சொல்லுகிறது. பாருங்கள், பிதாவையும் சேர்த்துத்தான் பரிசுத்த ஆவியானவரையும் இணைத்துத்தான் அவர் நானே என்று சொல்லியிருக்கிறார். அதை தவிர அவர் எங்கள் குடும்பங்கள் அப்படி என்று சொல்லவே கிடையாது. பாருங்கள், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் ஒருவரே தான் தெய்வம், அவர் ஒருவரே தான் வழி, அவர் ஒருவரே தான் சத்தியம், அவர் ஒருவரே தான் ஜீவனமாக இருக்கிறார் என்று நாங்கள் சொல்லுகிறோம். பாருங்கள், இதை தவிர இது இல்லாத எந்த காரியமும் உங்களை பலவீனப்படுத்த விடாதீர்கள், உங்களை மேன்மைப்படுத்த விடாதீர்கள், உங்களை பெருமைப்படுத்த விடாதீர்கள். அவரே அல்லாமல் வேறு தெய்வம் நமக்கு ஒன்றுமே இல்லை. பாருங்கள், சோதனை என்பது இப்படித்தான் வரும், நம்ம சுற்றுப்புறத்தாரோடு வரும். ஆண்டவருக்கென்று நாம் எழும்பி காரியங்களை செய்யும் பொழுது அவற்றை தடைப்படுத்த, மட்டுப்படுத்த, நமக்கு நம்மை பலப்ப பலவீனப்படுத்த மற்ற காரியங்கள் இப்படியாகத்தான் வரும். அதனால் கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, தயவு செய்து நீங்கள் உபவாசத்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் வெறும் பட்டினி இருப்பதோ வெறும் நாம் வேதாகமத்தை வைத்திருப்பதோ மட்டுமல்ல, கர்த்தருக்கென்று நாம் எழும்பி கர்த்தருக்கென்று காரியங்களை ஒப்புக் கொடுத்து அவர் சித்தம் என்ன என்பதை அறிந்து அவர் உங்களுக்காக நீங்கள் இந்த பூமியிலே இருக்கும் நாட்களிலே உங்களுக்கான காரியங்கள் என்ன என்று, நீங்கள் எதற்காக இந்த பூமியிலே தேவன் உங்களை அனுப்பினார். ஏதோ சம்பாதித்தோம், ஏதோ ஏதோ சாப்பிடுகிறோம் என்பதற்காக அல்ல, ஏதோ ஓய்வு பணம் வருகிறது, பென்ஷன் வருகிறது, அதை வைத்து வாழ்வோம் என்பதற்காக அல்ல. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு நபர்களும் நீங்கள் யாராக இருந்தாலும், நீங்கள் எந்த வயதுக்குட்பட்டதாக இருந்தாலும் சரி, எந்த காரியத்தில் ஈடுபட்டிருந்தாலும் சரி, ஒரு நிமிடம் நீங்கள் யோசித்து பாருங்கள். உங்களை எதற்காக தேவன் இந்த பூமியில் வைத்திருக்கிறார், எந்த நோக்கத்திற்காக உங்களை வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் ஏதோ உங்கள் குடும்பத்தின் காரியங்களுக்காக மட்டும், உங்கள் பிள்ளைகளின் காரியத்துக்காக மட்டும், அல்லது நீங்கள் வேலை செய்கிற காரியத்துக்காக மட்டும் என்று நினைக்காதீர்கள். தேவனுடைய காரியத்தை எவை என்று, அவருடைய காரியத்தை உங்கள் மூலம் என்ன செய்ய இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள், அவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் மூலமாக வைத்திருக்கும் காரியங்களை நீங்கள் அவருக்கென்று செய்ய வேண்டிய காரியம் என்ன என்பதை அறிந்து கொண்டு அதன்படி செய்ய நீங்கள் உங்களை ஒப்புக்கொடுங்கள். அப்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்கள், இயேசு கிறிஸ்துவின் உபவாசத்தின் போது அவருடைய தேவன் குமாரன்தானா என்பதை அதை உறுதிப்படுத்தக்கூடியதான காரியங்கள் இருந்தாலும் கூட அவர் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். தன்னை குறித்து அவர் எங்கேயுமே பெருமை கொள்ளவே கிடையாது, பெருமை பாராட்டவே இல்லை. அதை கவனியுங்கள். அதே போல நாமும் இருக்க நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்கள். நம்மை நாமே ஒப்பு கொடுத்து நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் தேவனுக்கென்று எழும்பி பிரகாசிக்க, அவருக்கென்று நாம் முன்னிறுத்த நமக்கான சுயம் எப்படி இருக்கிறது என்பதை குறித்து நாம் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். அப்போது நீங்கள் சிந்தித்து பார்க்கும் பொழுது தேவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.